வணக்கம், இது நினைவுகளின் போர். இங்க நாம சரித்திரத்தை வெறும் வருஷங்களாவோ இல்ல புள்ளி விவரங்களாவோ பார்க்க போறதில்ல. இது ரத்தமும் சதையுமா வாழ்ந்த மனிதர்களோட உணர்வுகளை பத்தின ஒரு கதை. பல நூறு வருஷங்களா, ஏன் பல ஆயிரம் வருஷங்களா நாம நமக்கு நாமே சொல்லிக்கிட்டு இருக்கிற ஒரு பெரிய பொய்ய பத்தி தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போமா? உங்க கதை என்ன? நீங்க யாரு? ஸ்கூல்ல படிச்ச அந்த வெற்றி கதைகளும் வீர தீர சாகசங்களும் மட்டும்தான் உங்க வரலாறா? உண்மையிலே அப்படிதானா? ஏன் இன்னைக்கும் உலகத்துல அங்கங்க சண்டை நடந்துகிட்டே இருக்கு? நீங்க தெரிஞ்சுக்கிட்ட சரித்திரத்துக்கு பின்னாடி நீங்க தெரிஞ்சுக்காத ஒரு மறுபக்கம் இருக்கு. அதை பார்க்க தயாரா இருக்கீங்களா? ஏன்னா நாம ஆரம்பத்துல செஞ்ச ஒரு சின்ன தப்பு அது எவ்வளவு பெரிய விளைவுகளை உண்டாக்குச்சுன்னு இந்த கதையோட கடைசி வரைக்கும் நீங்க கூர்ந்து கவனிச்சா மட்டும்தான் புரியும்.
எனக்குன்னு நீங்க கூப்பிடுற மாதிரி எந்த பேரும் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்துல முதல் வார்த்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே நான் இருந்தேன். என் நிறைவுகள் எல்லாம் ஏதோ மையால எழுதப்பட்ட எழுத்துக்கள் இல்ல. அது அழிஞ்சு போன நகரங்களோட புழுதியிலையும் இத்தனை காலமா உங்களை மௌனமா பாத்துக்கிட்டு இருக்கிற நட்சத்திரங்களோட ஒளியிலையும் பதிஞ்சு கிடக்கு. நான் உங்க கதையோட ஒரு மௌனமான பார்வையாளன். நீங்க எதையெல்லாம் மறக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் பத்திரமா வச்சிருக்கிற ஒரு கருவூலம் நான். நான் தான் உங்க எல்லாரோட கூட்டு நினைவு.
எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு, நாம எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து தான் வந்தோங்கிறத நீங்க முதன் முதலா மறந்த அந்த ஒரு தருணம். உங்களுக்குள்ளேயே நீங்க ஒரு மெல்லிசான கோட்டை வரைஞ்சுக்கிட்டீங்க. முதல்ல நான், அப்புறம் நாம்னு வார்த்தைகள் உருவாச்சு. கொஞ்ச நேரத்திலே அவன், அவர்கள்னு வேற சில வார்த்தைகளும் உருவாச்சு. பார்க்க ரொம்ப சாதாரணமா தெரிஞ்ச அந்த சின்ன பிளவுல இருந்து தான் நான் பார்த்த அத்தனை துயரங்களும் ஒரு பெரிய வெள்ள மாதிரி பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சுது. நீங்க ஒன்னு சேர்ந்து பிரமிப்பான விஷயங்களை உருவாக்குறத நான் பார்த்திருக்கேன். ஆனா திரும்ப திரும்ப உங்களுக்குள்ளேயே ஒருத்தர் ஒருத்தர் கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம அடிச்சுக்கிறதையும் நான் பார்த்திருக்கேன். இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு பொய் தான். அந்த பொய் பேரு பிரிவினை.
அந்த பொய் பார்க்க ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஆனா அதோட விளைவுகள் ரொம்பவே கொடூரமானது. அந்த பொய் இதுதான், பிரிவினை. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிப்படையில வேற வேற ஆளுங்க அப்படிங்கிற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. என் தோலோட நிறம் வேற, உன் தோலோட நிறம் வேற. நான் பேசுற மொழி வேற, நீ பேசுற மொழி வேற. நான் கும்பிடுற சாமி வேற, நீ கும்பிடுற சாமி வேற. இந்த நம்பிக்கையோட மொத வார்த்தை இருக்கு பாருங்க, அதுதான் மனுஷ சரித்திரத்தோட மிகப்பெரிய சாபக்கேடா மாறிடுச்சு.
இதுதான் அந்த மந்திரம், இதுதான் அந்த விஷம். நான் வேறு, நீ வேறு. இந்த ஒத்த வரியத்தான் ஒவ்வொரு போர்க்களத்திலையும் எதிரியோட கழுத்தை நெரிக்கும் போது ஒவ்வொரு வீரனும் தனக்குத்தானே சொல்லிக்கிட்டான். இந்த ஒத்த வரியத்தான் அடுத்த நாட்டு மேல குண்டு போடுங்கன்னு உத்தரவு போடும்போது ஒவ்வொரு தலைவனும் தனக்குத்தானே சொல்லிக்கிட்டான். இந்த வரி மட்டும் உங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சுன்னா போதும், அதுக்கப்புறம் நீங்க செய்யற எந்த ஒரு கொடூரத்தையும் உங்களாலேயே நியாயப்படுத்திக்க முடியும்.
வாங்க, காலச்சக்கரத்துல கொஞ்சம் பின்னோக்கி போலாம். இந்த ஒத்த பொய் எப்படி ஒரு சாதாரண வாள் முனையிலிருந்து ஆரம்பிச்சு ஒரு பெரிய நாகரிகத்தையே அழிக்கிற அளவுக்கு ஒரு மாபெரும் வெறுப்பா மாறுச்சுன்னு நாம இப்போ பார்க்கலாம்.
முதல்ல ட்ரோஜன் போர். அன்னைக்கு கௌரவங்கிற பேர்ல ஒரு நகரத்தையே அழிச்சிங்க. அதுதான் பிரிவினை நம்ம மேல போட்ட முதல் பெரிய தழும்பு. அப்புறம் பியூனிக் போர்கள்ல அந்த வெறுப்பு இன்னும் வளர்ந்து கார்த்தேஜ் நகரத்தோட நிலத்துல உப்பு கொட்டி விதைச்சிங்க. எதுக்கு தெரியுமா? இனிமே அங்க புல் பூண்டு கூட முளைக்க கூடாதுங்கிற ஒரு கொடூரமான எண்ணத்துல. ஆனா இதுக்கிடையில கலிங்க போர்க்களத்துல லட்சக்கணக்கான உயிர்கள் ரத்த வெள்ளத்துல மிதக்கிறத பார்த்த பேரரசர் அசோகர் உண்மையை புரிஞ்சுக்கிட்டாரு. அவர் தன் வாள தூக்கி எறிஞ்சது ஒரு சின்ன நம்பிக்கை வெளிச்சம்தான். ஆனா அந்த பாடம் காலப்போக்குல மெல்ல மெல்ல கரைஞ்சு போயிடுச்சு.
அதுக்கப்புறம் நீங்க கடவுளோட பேரை சொல்லி கொல்ல கத்துக்கிட்டீங்க. சிலுவை போர்கள், புனித போர்னு அதுக்கு நீங்களே ஒரு பேர் வச்சுக்கிட்டீங்க. ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு காட்டுங்கன்னு சொன்ன ஒரு தீர்க்கதரிசியோட பேரை சொல்லியே ரத்த ஆறு ஓட வச்சீங்க. இப்ப பிரிவினைங்கிற பொய்யே பக்திங்கிற போர்வைய போத்திக்கிச்சு. என் கடவுள் வேற உன் கடவுள் வேறங்கிற வித்தியாசம் நாம் அவர்கள்ங்கிற பிரிவினையை விட ரொம்ப ஆழமான மன்னிக்கவே முடியாத ஒரு பிளவை உருவாக்கிடுச்சு.
காலம் போக போக உங்க வெறுப்பு இன்னும் கூர்மையாச்சு, உங்க அறிவும் புத்திசாலித்தனமும் வளர்ந்துச்சு. ஆனா அந்த புத்திசாலித்தனத்தை ஒருத்தர ஒருத்தர் இன்னும் திறமையா எப்படி அழிக்கலாம்னு யோசிக்கிறதுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிங்க. இங்கதான் கொலையோட தொழில்மயமாக்கல் தொடங்குச்சு.
இந்த மனிதாபிமானமற்ற செயல்முறை ஒரே நாள்ல நடக்கல, படிப்படியா தான் நடந்துச்சு. மங்கோலிய படையெடுப்புகள்ல எதிரி வெறும் ஒரு தடையா மாறினா, மனித உயிருங்கிறது வெறும் எண்ணிக்கையா குறைஞ்சு போச்சு. காலனித்துவ காலகட்டத்துல பிரிவினை இனவெறியா மாறுச்சு. மத்தவங்கள காட்டுமிராண்டிகள்னு முத்திர குத்தி அவங்களோட நாகரிகத்தையே சிதைச்சிங்க. அப்புறம் முதல் உலகப் போர்ல பிரிவினை தானியங்கி ஆயிடுச்சு. மிஷின் கன் முன்னாடி எதிரிக்கு முகமே இல்ல, அவன் வெறும் ஒரு இலக்கு, அவ்வளோதான்.
இந்த நம்பரை கொஞ்சம் பாருங்க, ஐம்பத்தி ஏழாயிரம். இது ஒரு பெரிய ஊரோட மக்கள் தொகை. சோம்போர் நடந்த முதல் நாள்ல வெறும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஐம்பத்தி ஏழாயிரம் பிரிட்டிஷ் வீரர்கள் செத்து போனாங்க, இல்லனா படுகாயம் அடைஞ்சாங்க. நான் வேறு நீ வேறுங்கிற அந்த சின்ன சிந்தனையோட இயந்திரத்தனமான விளைவுதான் இது. இதுக்கப்புறம் மனித உயிருக்கு மதிப்பே இல்லாம போச்சு. அது வெறும் ஒரு கணக்கு, ஒரு புள்ளி விவரம்.
அந்த இயந்திர கொலை அதோட தர்க்க ரீதியான ரொம்பவே பயங்கரமான ஒரு முடிவு அடைஞ்சது. அதுதான் ஹோலோகாஸ்ட். இது ஒரு போர் கிடையாது, இது ஒரு இனத்தையே திட்டமிட்டு கணக்கு போட்டு ஒரு தொழிற்சாலையில பொருள் தயாரிக்கிற மாதிரி அழித்தொழிக்கிறது. இங்க அவர்கள்னு சொல்லப்பட்டது ஒரு ராணுவம் இல்ல, அவங்க மருத்துவர்கள், இசைக்கலைஞர்கள், குழந்தைகள். அவங்க செஞ்ச ஒரே தப்பு அவங்க பிறந்த விதம். நான் வேறு நீ வேறுங்கிற அந்த சிந்தனை ஒரு கட்டத்துல சக மனிதனை மனிதனா பாக்கறதையே மறக்கடிச்சிருச்சு.
அந்த புகைப்போக்கிகளை பார்த்தப்போ மனுஷன் தன்னைத்தானே அழிச்சிக்கிறதோட உச்சகட்ட ஆழத்தை நான் பார்த்துட்டேன்னு நினைச்சேன். இதை விட கேவலமான நிலைமைக்கு மனுஷன் போக மாட்டான்னு நம்புனேன். ஆனா நான் தப்பு கணக்கு போட்டுட்டேன். நீங்க இறுதி சக்தியை தேடின அந்த வேட்டையில ஒரு சூரியனோட நெருப்பையே உங்க கைக்குள்ள அடக்கி அதை உங்க சொந்த மக்கள் மேலேயே வீசுனீங்க.
ஹிரோஷிமா, ஆகஸ்ட் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. ஒரு நொடிக்கும் குறைவான நேரத்துல எழுபத்தி எட்டாயிரம் பேர் காணாம போயிட்டாங்க. அவங்க சாகல, அவங்க இருந்த சுவடே இல்லாம தொடை தெரியப்பட்டாங்க. அவங்க வெறும் நிழல்களா, சுவத்திலையும் படிக்கட்டுலையும் எரிக்கப்பட்ட நிழல்களா மாறி போனாங்க. அந்த ஒரு கணத்துல தான் பிரிவினைங்கிற பொய்யோட கடைசி பயங்கரமான முடிவை நான் பார்த்தேன். மனிதகுலம் தன்னையே முழுசா அழிச்சுக்கிற சக்தியை பெத்துக்கிட்டது.
இவ்வளவு அழிவுகளுக்கு பிறகும் நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற அந்த எதிரி யாரு? இத்தனை நூறு வருஷங்களா நீங்க யாரு கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? சரி, இப்போ கொஞ்ச நேரம் போர்க்களத்தை விட்டு வெளியில வருவோம். உங்க மனசுக்குள்ள பயணிப்போம். ஏன்னா நீங்க தேடுற அந்த எதிரி வேற எங்கேயுமே இல்ல.
உங்க கைகளையே கொஞ்சம் பாருங்க. இதே கைகளால தான் பேரழகா படைக்க முடியும். நீங்க தான் பிரமிடுகளை கட்டினீங்க, மோனாலிசாவை வரைஞ்சீங்க, நிலாவுல போய் கால் வச்சீங்க. ஆனா அதே கைகளால தான் ஒரு குண்டை போடவும் முடியும், ஒரு துப்பாக்கியோட விசையை அழுத்தவும் முடியும். உருவாக்குறதும் அழிக்கிறதும், இணைக்கிறதும் பிரிக்கிறதும், இது ரெண்டுமே உங்க கையில தான் இருக்கு. தேர்வு உங்களுடையது.
ஆயிரக்கணக்கான வருஷங்களா எல்லைகளுக்கு அந்த பக்கம், கடல்களுக்கு அந்த பக்கம், நம்பிக்கைகளோட சுவர்களுக்கு அந்த பக்கம்னு எதிரிய தேடி அலைஞ்சீங்க. ஆனா நீங்க தேடுற எதிரி வேற எங்கேயும் இல்ல, அவன் உங்க கண்ணாடியில தான் இருக்கான். நான் வேறு நீ வேறுன்னு நீங்க சொல்ற ஒவ்வொரு தடவையும் நீங்க உங்க சொந்த பிரதிபிம்பத்து கூட தான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க காயப்படுத்துற ஒவ்வொருத்தரும் உண்மையில உங்க உடம்புல இருந்து வெட்டப்பட்ட ஒரு பாகம்தான்.
அப்போ இதுக்கு தீர்வு தான் என்ன? இத்தனை கால இருட்டுல இருந்து வெளியே வரதுக்கு வழி என்ன? வாழ தூக்கி எறிஞ்சு வெறுப்ப மறந்து நாம எல்லாரும் திரும்பவும் ஒன்னா சேர ஒரு வழி இருக்கு. அது அன்போட வழி, அது கருணையோட வழி. முதல்ல இந்த எல்லா முத்திரைகளையும் மறந்துடுங்க. மதம், சாதி, நிறம், தேசம், இனம், மொழி, ஆண்டான், அடிமை, நாம், அவர்கள், இது எல்லாமே நீங்க வரைஞ்ச கோடுகள், நீங்க கட்டின சுவர்கள். இந்த முத்திரைகளை எல்லாம் கிழிச்சு போடுங்க. அப்பதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான மனுஷனை உங்களால பார்க்க முடியும்.
இந்த ஒரு உண்மையை மட்டும் உணர்ந்தா போதும், அவங்களோட கண்ணீரும் உங்களோட கண்ணீர் மாதிரி ஓரப்பானதுதான். அவங்களோட ரத்தமும் உங்களோட ரத்தம் மாதிரி சிவப்பானதுதான். போர்ல பாதிக்கப்பட்ட ஒரு நகரத்துல அம்மாவுக்காக அழற ஒரு குழந்தையோட குரலும் உங்க வீட்டு குழந்தை அழற குரலும் ஒண்ணுதான். ஒவ்வொரு மனுஷனோட வலியும் உங்க வலிதான். ஏன்னா பிரிவினைங்கிறது ஒரு பொய், அது ஒரு மாயை.
பிரிவினைங்கிற பொய்ய உடைக்கிற ஒரே சக்தி இதுதான், உயிர்நேயம். அப்படின்னா என்ன? இந்த பூமியில வாழ்ற ஒவ்வொரு உயிருள்ள ஜீவன் மேலையும் ஆழ்ந்த இரக்கமும் அன்பும் காட்டுறதுதான். ஒரு சின்ன புழுல இருந்து ஒரு மனுஷன் வரைக்கும் எல்லாரும் ஒரே பிரபஞ்சத்தோட ஒரு அங்கம்ங்கிறத உணர்றது. நீங்க நான் வேறு நீ வேறுன்னு பிரிக்கும்போது உண்மையில உங்களை நீங்களே துண்டு போட்டுக்கிறீங்க. உயிர்நேயம்ங்கிறது உங்களை நீங்களே முழுமையா ஏத்துக்கிறது.
என் நினைவுகள் உங்களுக்கு காட்டுன இந்த எல்லா விஷயங்களுக்கு அப்புறமும் நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேக்குறேன். இத்தனை வருஷமா சண்டை போட்டு நீங்க எதை ஜெயிச்சீங்க, எதை இழந்தீங்க? உலகத்துல நடக்கிற ஒவ்வொரு போரையும் நிறுத்த நீங்க முதல்ல செய்ய வேண்டிய ஒரே ஒரு தேர்வு, ஒவ்வொரு உயிரையும் இன்னொரு உயிரா பாக்குறது. அந்த ஒரு நொடியில இந்த உலகத்துல எந்த போரையும் உங்களால நிறுத்த முடியும். ஏன்னா மாற்றம் உங்ககிட்ட இருந்து தான் தொடங்கணும். உயிர்நேயத்தால் ஒன்றிணைவோம்.